Hello friends, welcome to Manal Kadikaram Kitchen. இன்றைக்கி நம்ம மணல் கடிகாரம் கிச்சனில் கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் கப் கேக் தாங்க செய்ய போகிறோம். இந்த கப் கேக் ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம கப் கேக் செய்கிறதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு முட்டை உடச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஹேண்ட் மிக்சர் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஹேண்ட் மிக்சர் உங்ககிட்ட இல்லைனாலும் பரவாயில்லை, விஸ்கு வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ முட்டை ஓரளவுக்கு கரைஞ்சி வந்ததும் நூறு கிராம் அளவுள்ள கப்பில் ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நம்ம எந்த அளவுக்கு அடித்து எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு கேக்கு நல்லா சாஃப்டாக வருங்க. இப்போ நம்ம வந்து இது நல்லா நொர பொங்கி வருது பாருங்கள். இதே மாதிரி அடித்து எடுத்துக்கலாம். விஸ்கில் அடித்தாலும் நல்லா வேகமாக அடித்து கலந்து கொடுங்க, நல்லா சூப்பராக கரைஞ்சி வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு க்ரீமி பதத்துக்கு நம்ம அடித்து எடுத்துக்கணும். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இதே மாதிரி நல்லா அடித்து எடுத்ததும் இது கூடவே நூறு கிராம் அளவுள்ள கப்பில் ரெண்டு கப்பு மைதா மாவு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஒரு வேளை மைதா மாவு சேர்க்க இஷ்டம் இல்லைன்னா கோதுமை மாவு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம சர்க்கரை எடுத்த அதே கப்பில் ஒரு கப்பு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்து மூணு பகுதியாக பிரித்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மெதுவாக கலந்து கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதும் மூணு பகுதியாக பாலை பிரித்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த நம்ம ஏற்கனவே அடித்து வச்ச முட்டையில் உள்ள ஏர் பபிள்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகாமல் கேக்கு நல்லா சாஃப்டாக வரும். இதே மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம பாலெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ஐம்பது மில்லி உருக்கின பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் வச்சு அந்த மாதிரி உருக்கி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரே வாக்கில் வர மாதிரி இந்த மாதிரி மெதுவாக கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்சு உப்பும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு முறை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு தோசை மாவு பதத்துக்கு மாவு இருக்கணும். இப்போ நம்மளோட கேக் பேட்டர் தயாராகிடுச்சு. இப்போ நம்ம இதை ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இதே மாதிரி ஒரு அஞ்சு கிண்ணங்க, சின்ன சின்ன கிண்ணங்கள் எடுத்துட்டு அதில் இந்த மாதிரி மஃபின் கப்பு சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு எண்ணெயெல்லாம் சேர்க்க தேவையில்லை. அப்படியே நம்ம கேக் பேட்டர் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு முக்கால் கப்பு அளவு சேர்த்தா போதுங்க. அப்போ தான் வெந்து வரும்போது இந்த கிண்ணத்தில் ஃபுல்லாக இருக்கும்.
எல்லா கப்புகள்லையும் கேக் பேட்டர் சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு கடாயில் ஒரு செம்பு தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. அதில் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு ஸ்டீமர் பிளேட்டை அதுக்கும் மேலே வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம ஊற்றி வச்சுருக்க இந்த கேக்கு கப்புகளை எல்லாத்தையும் இதை சுற்றி அடுக்கி வச்சுக்கலாம். இதே மாதிரி அடுக்கி வச்சதும் இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில் இந்த மூடியை வச்சுட்டு நாலு பக்கமும் முடிச்சு போட்டு வச்சிடலாம். இந்த மாதிரி ஏன் வைக்கிறோன்னா அப்போ அந்த நீராவி தண்ணியெல்லாம் கேக்கில் விழாமல் இருக்கும். இதே மாதிரி நாலு பக்கமும் முடிச்சு போட்டுட்டு இப்போ இந்த மூடியை அப்படியே எடுத்து கேக்கில் மூடி வச்சுக்கலாம். இது ஒரு இருபது நிமிஷம் போதுங்க, வெந்து வந்துடும். ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள், கேக்கு நல்லா ப்ளஃபியாக எப்படி நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை ஒரு டூத் பிக் வச்சு இந்த மாதிரி குத்தி பார்த்து பார்த்தா ஒட்டாமல் இருக்கும். குச்சியில் ஒட்டலை பாருங்கள். இப்போ நம்ம கேக்கெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வெளியில் எடுத்துடலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் போதுங்க. இந்த மஃபின் கப்புகள்லேருந்து கேக்கை தனியாக வெளியில் எடுத்துடலாம். ஆறி வந்ததும் எவ்வளோ சுலபமாக இருக்குது பாருங்கள். அதே சமயத்தில் கேக்கு வந்து எவ்வளோ சாஃப்டாக நல்லா புசு புசுன்னு இருக்குது பாருங்கள். இது சாப்பிடவும் அவ்வளோ சுவையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி கப் கேக் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.